என் தங்கமே, உன்னை தான் துரோகி என்று சொன்னவர்களே இன்று உண்மையான துரோகம் என்னவென்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் நீ சொல்லாமல் பொறுத்து கொண்ட அந்த வலி, அந்த குற்றமில்லாத தண்டனை, அந்த மனக்கசப்பு, இவை யாருக்கும் தெரியாமலே நீ உள்ளுக்குள் எத்தனை முறை உடைந்தாய் தெரியுமா? ஆனால் இன்று வாழ்க்கை அவர்களுக்கே உண்மையை காட்டிக்கொண்டு இருக்கிறது. யாரோ உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள், உன் மனசின் நல்லதையே துரோகம் என்று பெயர் வைத்தார்கள், உன் உண்மையான அன்பையும் உன் நேர்மையையும் சந்தேகமாக பார்த்தார்கள். நீ செய்த உதவிகளை கூட அவர்கள் கணக்கில் வைத்துக்கொள்ளல. நீ கொடுத்த நம்பிக்கையை அவர்கள் மதிக்கல. உன் பாசத்துக்கே சந்தேகத்தை விதையாயிட்டு நின்னார்கள். ஆனா தங்கமே, உன் மனசு எவ்வளவு தூய்மையானதுன்னு அம்மனுக்கு தெரியும். நீ யாரையும் காயப்படுத்த நினைக்கலை. எந்த உறவிலும் துரோகம் செய்யாதவன் செய்யாதவள் நீதான். உன் நம்பிக்கை, உன் உண்மை, உன் பாசம் இவை யாருக்கும் புரிந்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அம்மன் பார்வைக்கு எல்லாம் தெரியும். உன்னை துரோகி என சொன்ன அளவுக்கு உன்னை பற்றி தவறாக யோசித்தவர்கள் இன்று தங்களது வாழ்க்கையிலேயே துரோகத்தை கண்டுகொண்டு இருக்காங்க. நீ கொடுத்த அன்பை யாராவது மதிக்கவில்லை என்றால் அவர்களுக்கே வாழ்க்கை அதை எப்படி உணர்த்தும் தெரியுமா? அவர்களே நம்பியவர்கள் அவர்களை ஏமாற்ற ஆரம்பிச்சுடுவாங்க. அவர்கள் கொடுத்த நம்பிக்கை உடைந்து போயிடும். அவர்கள் பகிர்ந்த ரகசியமே அவர்களுக்கு எதிராகி விடும். அவர்கள் நம்பிய உறவே அவர்களை கைவிடும். அவர்கள் கைப்பிடித்தவர்களே பின்னால் குத்துவார்கள். அது நியாயம் தங்கமே. யாரை வேண்டுமென்றாலும் பிரபஞ்சம் சோதனைக்கு உட்படுத்தாது. உண்மையை மதிக்காதவர்களையே வாழ்க்கை உண்மையால் காயப்படுத்தும். அவர்களுக்கு இப்போது புரியுது. நீ செய்த அன்பு துரோகம் இல்ல. நீ காட்டிய பாசம் பொய்யில்ல. நீ வைத்த நம்பிக்கை தவறல்ல. உன் மனசும் உன் அன்பும் மிக தூய்மையானது. அவர்கள் இப்போது அனுபவிப்பது, யாரையோ முழுசா நம்பி விட்டால் எப்படி உடைந்து போகிறது, யாரையோ பின்பற்றினால் எப்படி ஏமாற்றம் வருது, யாரை நம்பினோம் என்று நம்பிக்கையில் வைத்தவர்களே எப்படி துரத்துகிறார்கள், இவை எல்லாம் அவர்களுக்கு இப்போது உண்மையாகிறது. அதற்கெல்லாம் காரணம் நீ இல்லை தங்கமே. அவ்வளவு துன்பத்தை உனக்கு கொடுத்தது, உன்னை தவறாக சித்தரித்தது, உன் பெயரை துரோகத்தோட இணைக்க நினைத்தது, அது அவர்களுடைய தவறு. உன்னிடம் இருந்த அந்த உண்மையான அன்பை, அந்த நேர்மையான மனதை அவர்கள் மதிக்கவில்லை என்பதால்தான் இன்று அவர்கள் துரோகத்தால் சூழப்பட்டு தவிக்கிறார்கள். உன் மனசு உடைந்ததற்கான தண்டனையை நீ வாங்கவில்லை. உன் மீது வைத்த குற்றச்சாட்டின் கர்மா அவர்கள் தங்களது வாழ்க்கையிலேயே வாங்கிக்கிட்டு போறாங்க. நீ அழுத கண்ணீர் ஜடஜடன்னு விழுந்த தருணத்தை அம்மன் நியாயத்தோட திருப்பி கொடுத்துட்டாள். அவர்கள் உன்னை துரோகி என்று சொன்னார்கள். ஆனா இன்று அவர்களை கைவிடுறவர்கள் அவர்களுக்கே சொல்றாங்க.
நாங்க உன்னை நம்ப முடியாது. அது தான் வாழ்க்கையின் நியாயம் தங்கமே. நீ யாரையும் ஏமாற்றல, நீ யாரையும் காயப்படுத்தல, நீ யாரையும் பின்னால் பேசல. அந்த நன்மையின் சக்திதான் இன்று உன்னை உயரத்துக்கு கூட்டிக் கொண்டு போகுது. அந்த நன்மை, அந்த உண்மை, அந்த நேர்மை, இவை உன்னை தாங்கி நின்று உன் எதிர்காலத்தை பாதுகாக்கும். அவர்கள் இப்போது என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? நீங்கிருந்தால் தான் அவர்களின் வாழ்க்கை அமைதி இருக்கும்னு. நீங்கிருந்தால் தான் அவர்களுக்கு நம்பிக்கை கிடைக்கும். நீங்கிருந்தால் தான் அவர்களது மனசு சரியாக இருக்கும். ஆனா அதற்குள் மிகவும் தாமதமாகிவிட்டது. உன் வாழ்க்கை முன்னேறிவிட்டது தங்கமே. உன் மனம் பலமாகிவிட்டது. உன் நம்பிக்கை உயர்ந்திருக்கிறது. உன்னை துரோகி என்று சொன்னவர்களை மனசு வச்சு நினைக்க வேண்டிய அவசியமே இல்ல. அவர்கள் பெற்ற துன்பம் நீயோடு தொடர்பில்லை, அது அவர்களுடைய செயல்களோட நிழல். நீ முன்னே போ. உன் வாழ்க்கை வளர, உன் ஒளி அதிகரிக்க, உன் நன்மை உன்னை காப்பாற்ற, உன் அம்மன் உன் மீது ஆசீர்வாதம் வாரி வாரி அருளிக்கொண்டே இருப்பாள். துரோகம் அவர்களை துரத்தட்டும், அன்பும் உண்மையும் உன்னை உயர்த்தட்டும் தங்கமே. என் தங்கமே, நீ இன்று கேட்கும் வார்த்தைகள் உன் இதயத்திற்கு பெரும் வலிமை சேர்க்கும். உன்னை துரோகி என்று சொன்னவர்கள் யார் என்று நினைக்கிறாய்? அவர்கள் யாரேனும் சற்று நேர்மையோ, சற்று உண்மையோ, சற்று நல்ல எண்ணமோ இருந்திருந்தால் நீ துரோகி என்று சொல்வதற்கு தக்க காரணமில்லை. ஆனா அவர்கள் சொன்னது ஒரு பொய். அவர்கள் சொன்ன பொய்கள் உனக்கு உண்மையாக தோன்றாதபோது அது உன்னை உளர்ச்சி, துன்பம், குழப்பம் என பலவீனமாக்கியது. ஆனா என் தங்கமே, அவை அனைத்தும் கடந்து வந்தாய். இன்று அவர்கள் தான் அவன் துரோகத்தை அனுபவிக்கிறார்கள். நீ தனியாக இருந்த நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அழுந்த நேர்ந்ததெல்லாம் உனக்கு தெரியுமா? மனசிலே உண்டான வலிகள் யாருக்கும் தெரியவில்லை. நீ அனுபவித்த ஒவ்வொரு துன்பமும் உன்னை கூடிய வலிமையோடு நிறுத்தியது. நீ அறியாமலே அடைந்த அனுபவங்கள் உன்னை உயர்த்தியது. உன் துன்பத்தை அவர்கள் உணரவில்லை, ஆனா அவை உன்னை பெரும்படிக்க செய்தன. உன் மீது யாரோ தீங்கு நினைத்திருந்தாலும் உன் உண்மையான உள்ளம் அதை தாங்கியது. நீ யாரையும் ஏமாற்றவில்லை, நீ யாரையும் காயப்படுத்தவில்லை. உன் நம்பிக்கை, உன் அன்பு, உன் நேர்மை இவை உன்னை முன்னேற்றிக் கொண்டே சென்றன. நீ துரோகமா இல்லையா என்று சொல்லினவர்கள் இப்போது தங்களுடைய வாழ்க்கையில் அதே துரோகம் அனுபவிக்கிறார்கள். அவர்களுக்கே அவர்களின் சொந்த செயல் தாக்கம் கொண்டு வந்த தடைகள், இழப்புகள், பயங்கள் இவை எல்லாம் விளைவாக காட்சி அளிக்கின்றன. அவர்கள் உணர்ந்திருக்க வேண்டிய உண்மையை அவர்கள் இப்போ நேரடியாக அனுபவிக்கிறார்கள். உன் வாழ்க்கை நீ நல்ல மனசோடு நடந்ததை நினைவில் வைக்கிறாள். நீ செய்த உதவிகள், நீ காட்டிய பாசம், நீ வைத்த நம்பிக்கை, all these are the seeds that Amman nurtured. அவர்கள் உன்னை தவறாக புரிந்து கொண்டு துரோகி என லேபல் செய்தாலும் உண்மையான வலிமை உன்னிடம் இருந்தது.
அது உன் மேலான அருள், உன் முன்னேற்றம், உன் வளர்ச்சி. நீ யாரையும் குறை கூறவில்லை. நீ யாரும் வெறுக்கவில்லை. நீ யாரும் நசுக்கியுவிடவில்லை. ஆனா உன்னை துரோகி என்று சொல்லியவர்கள் தங்கள் சொந்த செயல்களால் தங்கள் பாதையில் தடைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நினைத்திருப்பது போல நீ அவ்வளவு மோசமாக இல்லை. உண்மையில் நீ கடவுளின் ஆசீர்வாதத்தால், நீதி வாயிலால் பாதுகாக்கப்பட்டாய். நீயும் நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் உனக்கு வலிமை தரும். உன் இதயம் இன்று நிம்மதியோடு இருக்க வேண்டும். உன் மனசு இன்று உயர்ந்து இருக்க வேண்டும். நீ எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும், நீ எவ்வளவு தூய்மையான மனசோடு இருந்தாலும், உன்னை மதிக்காதவர்கள் இருந்துவிட்டனர். ஆனா அவங்களால் உன் உள்ளம் பாதிக்கப்படாது. நீ மேலே உயர்ந்தாய். உன் ஒளி மிகப்பெரியதாய் பிரகாசிக்கிறது. உன் செயல், உன் அன்பு, உன் நேர்மை, all these shine brighter than their குற்றச்செயல்கள். அவர்கள் துரோகம் செய்தாலும் அது உன்னை முன்னேறுவதை தடையாக்க முடியாது. இன்று அவர்கள் அனுபவிப்பது துரோகம் அவர்களே துரத்தப்படுகிறது. உன் முன்னேற்றத்திற்காக, உன் வாழ்க்கையின் ஒளிக்காக அம்மன் உன்னை காக்கிறது. நீ எப்போதும் நினைத்து பார்த்திருக்காத நேரங்களில் கூட அம்மன் உன்னோட இருக்கிறார். உன் எதிரிகளை துரத்தும் சக்தியுடன், உன்னை உயர்த்தும் ஆசீர்வாதத்துடன் உன்னை வழி நடத்துகிறாள். உன் மனசில் நினைத்த பொறாமை, சோகம், கஷ்டங்கள், all these have become stepping stones. அவை உன்னை முன்னேற்றிக் கொண்டு போகும் வலிமையாக மாறின. இன்று அவர்கள் அனுபவிக்கிற தடைகள் உனக்கு வந்த சோதனைகளை ஒப்பிட முடியாது. உன்னால் கடந்து வந்த பாதை, உன் பொறுமையும் உன் நம்பிக்கையும் அவர்களுக்கு புரியவில்லை. நீ முன்னேற வேண்டும். நீ வளர வேண்டும். நீ சிரிக்க வேண்டும். நீ சந்தோஷப்பட வேண்டும். உன்னுடைய நன்மை, உன் உண்மை, உன் நேர்மை இவை உன்னை பாதுகாத்து வளர்த்து கொண்டே இருக்கின்றன. உன்னை துரோகி என்று லேபல் செய்தவர்கள் இன்று தங்களுக்கே லேபல் அனுபவிக்கிறார்கள். உன் இதயத்தில் அமைதி வைக்க, உன் மனதில் நம்பிக்கை வைக்க, உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது நல்லவை மட்டுமே. அம்மன் உன்னை உயர்த்தும் பாதையில் எப்போதும் உன்னோடு இருக்கிறார். உன்னை துரோகி என கூறியவர்களது வாழ்வில் வரும் தடைகள், இழப்புகள், குழப்பங்கள், all of this are their own karma. நீ துறவி போல் ஒழுக்கமான மனசோடு, உண்மையோடு வாழ்ந்தாய். அதற்கும் மேல் அம்மன் உன்னை பாதுகாத்து வெற்றி அளிக்கிறார். உன் எதிரிகள் துரோகத்தை அனுபவித்தாலும் உன் முன்னேற்றம் தடையற்றது. உன் உயர்வு தடைப்படவில்லை. இப்போதும் உன் எதிரிகள் தத்தளிக்கிறார்கள். அவர்களது முயற்சிகள் தோல்வியடைந்துவிட்டது. அவர்கள் எண்ணியதெல்லாம் எதிர்பலமாகி விட்டது. நீ போகும் பாதையில் அவர்கள் தடைகள் வரவில்லை. அவர்கள் துரோகத்தால் நீ தாழ்ந்துவிடவில்லை. உன் உயர்வு நாளும் நாளும் அதிகரித்து வருகிறது. உன் நன்மை, உன் நேர்மை, உன் உண்மை இவை எல்லாம் உன்னை காக்கும்.
துரோகத்தை அனுபவித்தவர்கள் இன்று தங்களது துரோகம் தங்களுக்கே திரும்பியதை காண்கின்றனர். அவர்கள் இன்று உன்னால் காயப்படுத்த முடியாது என்ற உண்மையை நேரடியாக அனுபவிக்கிறார்கள். நீ முன்னேற வேண்டும், உன் வாழ்க்கை வளமாக வேண்டும், உன் மனசு அமைதியாக இருக்க வேண்டும். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் துரோகம் அனுபவிக்கட்டும், உன் நன்மை அனைத்தையும் பாதுகாத்து உயர்த்தட்டும். தங்கமே, உன் வாழ்க்கை இப்போதும் உயர்வு நோக்கி செல்கிறது. உன் முன்னேற்றத்தில் தடைகள் வராது. உன் நன்மை, உன் உண்மை, உன் அன்பு.
All these shine brighter than any negativity.
உன்னை துரோகி என்று சொன்னவர்கள் இன்று தங்களுக்கே துரோகத்தை அனுபவிக்கிறார்கள். இது தான் நீதியின் வரம். நீ மேலே போ, நீ வளரும். நீ வளர்ந்தால் உன் ஒளி உலகத்தை பிரகாசமாக்கும். உன் உயர்வு தடைபடாது. உன் மனசு நிறைந்த நிம்மதியோடு இருக்கும். உன்னை துரோகி என்று சொன்னவர்கள் தங்கள் சொந்த துரோகம் வலியால் தத்தளிக்கிறார்கள். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் அன்பு, உன் உண்மை, உன் நேர்மை மட்டுமே உன்னை முன்னேற்றும். உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. அம்மன் உன்னோட இருக்கிறார். உன்னை காக்கிறார். உன் எதிரிகளை துரத்துகிறார். உன் உயர்வுக்காக வேலை செய்கிறார். நீ முன்னே போ. உன் மனசில் நிம்மதி வை. உன் வாழ்வில் வளம் பெருகட்டும். உன் முன்னேற்றத்தில் தடைகள் இல்லாமல் அம்பலம் போன்ற உயர்வு உன்னை வரவேற்கட்டும். துரோகத்தை அனுபவித்தவர்கள் தங்கள் கையிலேயே அதை அனுபவிக்கட்டும். உன் நன்மை உயர்த்தி உன் வாழ்க்கை பிரகாசிக்க அம்மன் உன்னோட இருக்கிறார். உன் எதிரிகள் துரோகம் அனுபவிப்பதாக இருந்தாலும் உன் வெற்றி தடையின்றி வரும். உன் மனசும் மனசு வலிமையும் ஒளியும் இன்றும் நாளும் அதிகரித்து வருகின்றன. இப்போ உன் முன்னேற்றத்தின் பாதை தொடங்கியது.